கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை luke நற்செய்தியாளர் 12ஆம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே, அந்த தருணத்திலே அநேகம் ஆயிரம் ஜனங்கள் ஒருவருக்கொருவர் மிதிக்கத்தக்கதாக கூடி வந்திருக்கையில் அவர் முதலாவது தம்முடைய சீஷரை நோக்கி, நீங்கள் மாயமாகிய பரிசேயருடைய புளித்து மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்ற இந்த வசனத்திலே ஆண்டவர் ஊழியத்தின் பாதையிலே எங்கு சென்றாலும் அநேகம் ஆயிரம் மக்கள் கூடி வருவது வழக்கமாக இருந்தது. அப்போது சீஷர்களுக்கு பரிசேயருடைய காரியங்களை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று அன்று சீஷர்களுக்கு அளித்த அந்த வார்த்தை இன்று நமக்கு அது பொருத்தமானதாகவே அமைகிறது. எப்படி என்றால், எப்படி பரிசேயருடைய செயல்பாடுகள் மாயமாக இருந்ததோ அதே மாயமான ஒரு போதனைகள் இப்போதும் திருச்சபைகளிலே கிறிஸ்தவர்கள் மத்தியிலே ஒலித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தவறான இயேசு கிறிஸ்துவுக்கு போதனைக்கு எதிராக தவறான போதனைகளை இப்போது இருக்கிற வேதாகம கல்லூரிகள், போதகர்கள், வேத வல்லுநர்கள் தவறான கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்பி விசுவாசத்தை குறைக்கிற அளவுக்கு, விசுவாசம் கெட்டு போகிற அளவுக்கு இப்போது இருக்கிற போதனைகள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் ஜெப சிந்தையோடு எச்சரிக்கையான போதனையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், உண்மையான போதனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கடவுள் என்ன எதிர்பார்ப்போடு போதனைகளை மக்களுக்கு அளிக்கிறாரோ, திருமறையிலே கூறியிருக்கிறாரோ, வெளிப்படுத்துகிறாரோ, ஆவியானவருடைய துணை கொண்டு அதை ஒவ்வொரு நாளும் நாம் உள்வாங்கி கடைபிடித்து அதை பிரதிபலிக்கின்ற கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். ஆனாலே தவறான போதனைகளை இப்போது இருக்கிற ஊழியக்காரர்கள் மத்தியிலே அதையெல்லாம் நாம் புறந்தள்ளி உண்மையான சத்தியங்களுக்கு, போதனைகளுக்கு நாம் செவிசாய்த்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.